மதுரை பாடியுள்ளேன் மதுரை பக்கம் மென்காற்று குளிர்வீசு கோவை சென்று சூலூரில் பாடியுள்ளேன் ஆனால் இன்று சூட்டுகின்ற பாபாலை அரங்கில் இந்த வேலூரில் கம்பனுக்கு பாட வந்தேன் இயர்ந்து விட்டே மாணவர்கள் உரையை கேட்டு மாலை வரும் நாளை அவர் தோள்களுக்கு மாலை வரும் நாளை அவர் தோள்களுக்கு மண்டலமெல்லாம் கொண்டாடும் வாழ்க வாழ்க தமிழ் வணக்கம் அன்னை தமிழே அறிவுலக விதை நெல்லே அன்னை தமிழே அறிவுலக விதை நல்லே உன்னை முதுமூத்த மொழிக்கெல்லாம் முதல் சொல்லே அகரம்போல் சிறந்தவழே அனைத்துலக மொழிகளுக்குள் சிகரம் போல் முர்ந்தவழே சிற்றூர்கள் வரும் முன்பே நகரம் போல் வளர்ந்தவளே அகரம்போல் சிறந்தவளே அனைத்துலக மொழிகளுக்குள் சிகரம் போல் உருந்தவளே சிற்றூர்கள் வரும் முன்பே நகரம் போல் வளர்ந்தவளே நாகரிகம் பண்பாட்டில் போல் உயர்ந்தவளே நான் வணங்கும் செந்தமிழே அரசிருந்த செங்கோலே அந்த இடங்கோ கம்பன் எனும் இரு சிறந்த கவிச் சுரங்கை எவக்களித்த பொன்வையலே பொருள் சிறந்த திருக்குறளில் பூரித்து சுரப்பவளே இருள் சிவந்து விடியில் வர ஏங்கி தவிப்பவளே மறு சுமந்து பூக்காமல் மஞ்சமொன்றும் பார்க்காமல் கரு சுமந்து சோறாமல் கண்ணினை மாறாமல் இடுப்பு வலிக்காமல் சலிக்காமல் படுத்து துடிக்காமல் பத்திய நீர் குடிக்காமல் மாங்காய் கடிக்காமல் மருத்துவத்தை பிடிக்காமல் தாங்கும் எமக்கெல்லாம் தாயாகி வந்தவர்களே மறு சுமந்து பூக்காமல் மஞ்சம் ஒன்றும் பார்க்காமல் கரு சுமந்து சோறாமல் கண்ணினை மாறாமல் இடுப்பு வலிக்காமல் எழில் பேணி சரிக்காமல் படுத்து துடிக்காமல் பத்திய நீர் குடிக்காமல் மாங்காய் கடிக்காமல் மருத்துவச்சு பிடிக்காமல்